இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ்,
தலை நியூஸ் ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக இப்போ உங்களை போய் ஒரு படத்தில் நடிக்க கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க?
போய் பாரு, நல்ல கதையாக இருந்தால் போய் நடிப்பேன்.
நல்லா அதே ஒரு கெஸ்ட் ரோலில் கூப்பிட்டா போவீங்களா?
போனே.
கொஞ்சமாச்சும் யோசிப்பீங்களே, நான் வந்து ஹீரோயின் மாதிரி இருக்கோமே.
நம்ம யோசிப்போம் பாப்பே, நம்ம வந்து யோசிக்க மாட்டோம்.
ஆ
லைக் பெரிய ஸ்டேஜில் இருக்கிறவங்க கண்டிப்பாக யோசிப்பாங்க இல்லையா?
ஸோ அதுவும் வந்து ஒரு டேரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய டாப் லெவலில் இருக்கிற ஒருத்தர் போயிட்டு ஒரு கெஸ்ட் ரோலில் கூப்பிட்டுருக்காரு.
ம், மேட்ருக்கு வாங்க.
மேட்ருக்கு வந்துடலாம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம பில்லா பாண்டின்னு ஒரு படம், சர்க்காருக்கு ஈக்குவலான ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா பில்லா பாண்டி.
ஆமாம், ரிலீஸ் ஆச்சு. யா,
vijay ரசிகர்லாம் கொந்தளிக்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த படம் வந்து
ரெண்டுமே வந்து ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத அப்படி சொல்ல வராங்க. ஸோ எஸ், சர்க்கார் அண்ட் பில்லா பாண்டி ரெண்டுமே வந்து ஒரே டைம் ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம்
அது வந்து ஆர்கே சுரேஷ் வந்து நடிச்சிருந்தாரு.
ம்
ஸோ இந்த ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கே சுரேஷ் தலை ஃபேனாக வந்து நடிச்சிருந்தார் இல்லையா?
ஆமாம்
பயங்கரமான தலை ஃபேனாக நடிச்சிருந்தாங்க. அதனால கிளைமேக்ஸில் தலை வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் ஃபீல் பண்ணியிருக்காங்க.
எஸ், இந்த ஃபீல் பண்ணதில் என்ன ஆச்சு அப்படின்னா போய் அப்ரோச்சும் பண்ணியிருக்காரு.
ஆமாம்
ஸோ அப்போ தான் தலை என்ன பண்ணியிருக்காரு, viswasam படத்தில் வந்து பயங்கர பிஸியாக இருந்தனால ஹைதராபாத்தில் ஷூட்டிங்லாம் போயிட்டு இருந்தனால என்ன சொல்லியிருக்காரு, நோ அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா viswasam படம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் நோ சொன்னது தான் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஐயோ, இப்படிலாம் கொளுத்தி போடக்கூடாது. ஓகே, அப்போ வந்து இல்லைப்பா எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ம்
ஸோ அதனால அவங்க அந்த படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணலை அப்படிங்கிற நியூஸ் வந்து இப்போ தான் வெளியில லீக் ஆயிருக்கு இல்லையா?
ஸோ அதை வந்து நாங்கள் உங்களுக்கு டக்குன்னு வந்து கொடுத்துட்றோம்.
ஆர்கே சுரேஷ்க்கு நோ சொன்னா அஜித் குமார்னு போடலாம்னு நினச்சோம்.
ஆ
ஆனால் நெக்ஸ்ட் சூப்பர் நியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ம் vijay sethupathi. ஆமாம், vijay சேதுபதி அப்படிலாம் சொல்லிட்டு அப்படியே சொல்லிடணும்.
நான் வேற மாதிரி சொல்லலாம்னு நினச்சேன்.
vijay sethupathi அப்படின்னாலே ஒரு பயங்கரமான ஒரு ஃபேன் வச்சுருக்காங்க அந்த.
ஓகே, மக்கள் செல்வன் இல்லையா, தங்க தாரிகை அப்படின்னு நிறையா நம்ம சொல்லலாம்.
ஆமாம், மக்கள்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து என்னன்னா ஒரு படம் வந்ததுன்னா அதோட பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 எடுக்கிறது போதும்.
சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3, சிங்கம் 4 இல்லை ஆக்சுவலி பார்ட் நல்ல படம் வந்துன்னா இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக எடுப்பாங்க இல்லையா?
நிறைய இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நிறைய படங்களே வந்து பார்ட் 1 ஹிட் ஆனாலும் பார்ட் 2 ஹிட் ஆகுதா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
ம்
நிறைய படங்கள் ஹிட் ஆகாது.
ஆமாம்
பட் இப்போ வந்து vijay sethupathi பார்ட் 2ல எதுலையும் நடிச்சது இல்லை. ஆனால் இப்போ வந்து நடிக்க போறாரு.
ம் இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்ற மாதிரி வந்து vijay sethupathi அவர்கள் சேதுபதி அவர்கள் போலீஸ் வேடத்தில்.
யா, சேதுபதி போலீஸா மாறா இருளா கன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சுடுவார்ல, அந்த படம் தான்.
ஆ
ரம்யா நம்பீசன் கூட இருப்பாங்க.
ஆமாம்,
ஹவ்வா ஹவ்வா அப்படின்னு பாட்டுலாம் இருக்கும்.
நல்ல நல்ல பாட்டு நிறைய இருக்குது அந்த படத்தில்.
ஆமா, அந்த படத்தை வந்து பார்ட் 2 வந்து எடுக்க போறாங்க.
ஸோ ஆமாம், ஸோ இந்த படத்தில் வந்து அந்த அருண்குமார் டைரக்டர் இருக்கார் இல்லையா, ஸோ அவரும் டேரக்டரும் vijay sethupathi மட்டும்தான் இணையறாங்க அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு அப்டேட் வந்திருக்கு இந்த படத்தில்.
ஏ, எப்படிப்பா அவங்க மட்டும் கண்டிப்பா ரம்யா நம்பீசன் இருப்பாங்க, வைஃப் இல்லையா அவங்க?
இல்லை இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, மேபி கண்டினியூ ஆகலாம். ஏன் சிங்கம் படத்தில் மட்டும் அனுஷ்கா வேறு ஜோடியெல்லாம் மாற்றி வருவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்தையும் மக்கள் ஏற்றுப்பாங்க. ஸோ அஃபிஷியலாக நான் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். வரக்கூடாது.
சேதுபதி 2ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் போலீஸ் வந்து பயங்கர வீரனா சூரனா பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
மெர்சலா வேற லெவலில் வர போகிறாப்புல.
ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
ம் vijay sethupathi இன்னொரு ட்ரெய்லர் வந்திருக்கு, அதையும் சொல்லிடலாம்.
கண்டிப்பா ஆமா, சிந்துபாத் அஞ்சலி அண்ட் vijay sethupathi அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிற ஒரு ஃபிலிம்.
ம் சிந்துபாத்.
அண்ட் அந்த சிந்துபாத் ட்ரெய்லர் பக்கம் பயங்கரமா இருந்தது. இப்போ எப்படி சூப்பர் டீலக்ஸ் வந்துட்டு ஒரு நாள் ஒரு ஆள் பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு, அந்த மாதிரி அதுவும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு.
ம் ஆல் ஆமாம்.
அப்படி என்ன லைன் தெரியுமா?
ஒருத்தன் வந்து உன்னை துரத்துறான் அப்படின்னா நீ ஓடிட்டே இருக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் நின்னே திரும்பி முறைச்சேன்னா உன்னை இவ்வளோ நேரம் துரத்துனேங்கிற வெக்கமே இல்லாம அவன் திருப்பி ஓடுவான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நின்று தின்னு
பயங்கர ஃபேமஸ் ஆகி நிறைய பேர் டப் ஸ்மாஷ் பண்ணிருக்காங்க. அதை நானும் பல எடுத்து வச்சிருக்கேன் ஃபோனில்.
பண்ணிட்டோம். சூப்பர். ஸோ இந்த மாதிரி சூப்பராக ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாருமே போய் பாருங்கள்.
யா,
அது இல்லாமல் நம்ம வீடியோஸ் எப்படி போய் பார்க்குறீங்களோ அதே மாதிரி அதுக்கு போய் பாருங்கள்.
நம்ம வீடியோ தான் பார்க்க மாட்டாங்க, அவங்க வீடியோ பார்த்துடுவாங்க.
ஓகே, சரி.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? சொல்லுங்க.
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னா, இப்போ வந்து எஸ்
கொஞ்சம் சீரியஸான நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பொள்ளாச்சியில் வந்து, பொள்ளாச்சி மட்டும் கிடையாது, ஒரு 3 to 4 இயர்ஸில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி சர்க்கிளில் ஃபுல்லாக 273 பெண்கள் வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க. அண்ட் வந்துட்டு ஒருத்தவங்க போய் ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக இன்னைக்கு காலைல பார்த்தோன்னா 2 பேர் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
பட் பெரிய லெவல் எந்த ஆக்ஷன் எடுக்கல. பட் லாஸ்ட்டாக ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அது கொஞ்சம் இஷ்யூ ஆகி பிடிச்சி திருநாவுக்கரசு அப்படிலாம் அவனெல்லாம் பிடிச்சி பயங்கரமாக மிரட்டினாங்க, பெயிலையும் போட்டாங்க. திருப்பி இந்த கேஸ் வந்து சிபிஐடிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு.
ம்
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் காஸ் அப்படின்னாலும் சரி, எதுனாலும் சரி, நம்ம Tamil cinema actor actresses and வெளியில் இருக்கிறவங்களும் வந்து அவங்களோட சைட்லேருந்து அவங்களுக்குள்ள வந்து ரேஸ் பண்ணி பேசுவாங்க.
கருத்துக்களை வந்து ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே.
யா, நிறைய பேர் பேசுனாங்க இந்த மாதிரி ரேபிஸ்ட் வந்து அரெஸ்ட் பண்ணணும், கண்டிப்பாக இதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப ஆழமாகவும் சொல்லியிருக்காங்க. யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு நம்ம மெர்சல் படத்தோட லிரிசிஸ்ட் இருக்கார் இல்லையா, ஸோ விவேக் சார், அவர் வந்து ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காரு.
ஆமாம், விவேக் சார்.
ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து கமெண்ட் பண்ணதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு,
ஆமாம் ஆமாம், அரெஸ்ட் த ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாய்ஸ் ரேஸ் பண்ணதுக்கு ஒருத்தவங்க கீழே என்ன ஒரு அறிவாளி என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம்
பெண்கள் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற, பெண்களையும் கொஞ்சம் இது பண்ணுங்க.
வாயிலே பொக்குன்னு குத்தணும் கல்ல வட்டானா. ஸோ அதுக்கு வந்து இவரும் வந்து பயங்கரமா கோவப்பட்டு பெண்கள் மேல என்ன தப்பு இருக்கு, இந்த மாதிரி பாக்குற உங்க கண்ணில் தான் தப்பு இருக்கு, பெண்களை எதுக்கு குறை சொல்லணும்னு சொல்லி.
ம் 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 உங்கள் பார்வையெல்லாம் பெண்கள் மேலே மட்டும்தான் இருக்குது, அவங்க வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றி மீட்டெடுத்து செதுக்கி கிழிச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ கவனிக்க விட்டுவிட்டு ஆண்கள் என்ன மிருகங்களாக மாறிக்கிட்டு இருக்காங்கன்றத கண்ணை வாடகைக்கு வாங்கியாவது போய் பாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே?
ம்
சும்மா என்ன சொல்றது, எப்போவுமே நம்ம பெண்கள் இது வீட்டில் பொதுவாக என்ன பண்ணுவாங்க, பெண்களை வந்து அப்படி வளர்த்துவாங்க, நீ அடக்கமாக இருக்கணும் ஒடுக்கமாக இருக்கணும்னு வளர்த்துவாங்க.
ம்
பட் அந்த டைம்ல அந்த வீட்டில் இருக்கிற அண்ணாவையோ தம்பியோ என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
கொஞ்சம் ஃப்ரீடம் வந்து பசங்களுக்கு நிறையவே கிடைக்குது, இந்த நேரத்தில் நிறைய கெட்டு கூட போகிறாங்க அப்படின்ற சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். அதை விட வந்து கருப்பழனியப்பன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்ன ட்வீட் வந்து பயங்கர ஃபேமஸாக போச்சு.
ம் ம்
அண்ட் வந்து ரொம்ப பேசவும் பட்டுச்சு. உண்மையான கருத்து கூட நீங்கள் படிச்சா நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. பெண் பிள்ளைகளை வளர்ப்பதில் மட்டும் கவனம் செலுத்தி கட்டுப்பாடுகள் விதித்து கண்காணித்து திரும்பி பார்த்தால் ஆண் பிள்ளைகள் தருதலையாகி தரங்கிட்டு நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெண்ணை சக மனுஷியாய் மதிக்க சொல்லிக் கொடுத்து ஆண் பிள்ளைகளுக்கு வளர்க்கும் முறை சமூகத்தில் பெண்களுக்கு விடிவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ உண்மையான கருத்து அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க அவங்களோட கருத்துக்களை.
எஸ், இன்னொருத்தவங்க எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ட்வீட் அப்படின்னே சொல்லலாம், கார்த்திக் தங்கவேல்.
ம்
ஏன்னா அவங்களோட ஃபிலிம்ல கூட ரேபிஸ்ட் அந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க, பெண்கள் பற்றி தான் அடங்கமாக இருப்பார்.
அடங்க மறு படத்தில். ம்
அவங்களோட வெரி ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயே வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, if I have given a chance I would burn them alive in front of their respective families just like that. That girl's voice is in that clip is frequently haunting and so disturbing. Do not prolong, hang them immediately அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கிளிப்பில் இருக்கிற வாய்ஸ் வந்து என்னை ரொம்ப ஹார்ன் பண்ணுது, என்னை வந்து பயப்படுத்துது, தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க, உடனே அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குமோ அந்த தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சப்போஸ் என் கண்ணில் அவங்க பட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலி முன்னாடியே வந்துட்டு அவங்க உயிரோட நான் கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் அந்த மாதிரி ஒரு கொலை வெறியில தான் எல்லாருமே இருக்காங்க. அண்ட் நாடு எங்கே போகுதுன்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு இல்லையா?
ம். ஸோ நிறைய பேர் வந்து நான் ம்.
ஆக்சுவலாக ஒரு விஷயம் வந்து ரொம்ப உண்மை. எம்எஸ் பாஸ்கர் கூட ஒரு ஃபிலிம்ல சொல்லியிருப்பாங்க, மூன்றாவது உலகப் போர் வந்து ஆரம்பிச்சிருச்சு, பெண்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ.
ரொம்ப ரொம்ப சின்ன டயலாக்லாம் ரொம்ப ஆழமான டயலாகாக இருந்திருக்கு.
ம்.
ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இதுக்கு நம்மளால என்ன இனிஷியேட்டிவ் எடுக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. அண்ட் தயவு செஞ்சு இன்னொரு விஷயமும் கூட, யாரையுமே வந்துட்டு கமெண்ட்ஸ்லேயே நம்ம கமெண்ட்ஸ் வந்து ஒரு பொண்ணு ஏதாவது ஒன்று பண்ணுறான்னா முதல்ல அதை வந்துட்டு தரக்குறைவா பேசுறதோ, அது கமெண்ட்ஸ்லேயும் சரி, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து நேரில் பேசலாம், தப்பே கிடையாது.
ம்.
நம்ம கமெண்ட்ஸில் யாருமே அப்யூசிவாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு ரோட்டில் போனால் நீங்கள் அவங்களுக்கு ப்ரொடெக்டிவாக இல்லைனாலும் டிஃபெக்டிவாக இருக்காதீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸ் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் டிக் பண்ணுறீங்க.
பெல் பட்டனை டாங்னு தட்டுங்க. Until then, tata, bye bye from Vimal and Swathi Krishnan.